முகவரி கொடுத்த Congress கட்சிக்கு துரோகம் செய்துவிட்டு விஜயதரணி பாஜகவில் இணைந்துள்ளதாக அக்கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் ராஜேஷ் குமார் கடுமையாக சாடியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விஜயதரணிக்கு கன்னியாகுமரி மக்கள் சரியான பாடத்தை புகட்டுவார்கள் என்றார். கன்னியாகுமரியில் பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இழக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
உண்மையாக சொல்லப்போனால் விஜயதரணிக்கு முகவரி கொடுத்ததே Congress. ஏனென்றால் விஜயதரணிக்கென்று அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவருடைய சொந்த இடம் வந்து கன்னியாகுமரி மாவட்டமாக இருந்தாலும் கூட அவர்கள் முழுவதுமாக சென்னையில் தான் அவர்கள் வசித்து வந்தவர். அப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு தேர்தலில் டிக்கெட் வழங்குவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அவர்கள் கை சின்னத்தில் போட்டியிட்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் தேர்தல், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இரண்டாவது தேர்தல், அதற்கு பிறகு மூன்றாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மூன்றாவது தேர்தலில் போட்டியிட்டார்கள். மூன்று தேர்தலிலும் முழுமையாக அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்தது Congress கட்சி. ஆனால் இன்றைக்கு Congress கட்சிக்கு பச்சை துரோகம் செய்துவிட்டு முழுக்க முழுக்க ஒரு சுயநலமாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் ஒன்றை சொல்லிக்கொள்வது, இன்றைக்கு அகில இந்திய அளவில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கட்சிக்கும் அகில இந்திய அளவில் இருக்கின்ற Congress கட்சிக்கும் ஒரு எங்களுடைய Congress கட்சியினுடைய கொள்கை வேறு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை வேறு. இந்த இரண்டு கொள்கைக்கும் கொள்கைக்கும் எந்த விதத்திலும் ஒத்துப்போகாது. அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் Congress கட்சியின் கொள்கையை பின்பற்றி வந்த ஒரு விஜயதரணி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் ஐக்கியமாகியிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக எங்களுடைய கொள்கையிலிருந்து அவர்கள் இன்றைக்கு அந்த கொள்கையை பின்பற்றலாம் என்று சொன்னால் அது இதை விட ஒரு மோசமான விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இன்றைக்கு Congress கட்சியை விட்டு போயிருக்கின்றார்கள். இதுக்கு மக்கள்தான் தக்க பாடத்தை புகட்டுவார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்லா தெரியும், அவங்க ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்தில் இது மாதிரி குதிரை பேரம் இவர்களுடைய மற்ற மாநிலங்களில் அரங்கேற்ற எதிர்கட்சி எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த இடங்கள்லாம் இது மாதிரி குதிரை பேரம் செய்து செய்து ஒரு எம்எல்ஏ தன்னுடைய இயக்கத்திற்கு கொண்டு இந்த எம்எல்ஏ மூலம் மூலமாக மற்றவர்களை பிடிப்பதுதான் அவருடைய அந்த ஒரு கொல்லைப்புறம் வழியாக அரசியல் செய்யக்கூடியதான் பாரதிய ஜனதா கட்சி. இது நிச்சயமாக தமிழகத்தில் இது எடுபடாது. அதுவும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்னும் Congress கட்சியினுடைய வேட்பாளர் யாரை அறிவித்தாலும் அகில இந்திய Congress கமிட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஒருவரை அறிவித்து நிச்சயமாக அவர்கள் அவர் முடிந்தால் எதிர்த்து போட்டியிடட்டும். பாரதிய ஜனதா கட்சி டெபாசிட் இல்லாத அளவில் தேர்தல் பணியாற்றி எங்களுடைய கட்சியினுடைய வேட்பாளர் நாங்கள் வெற்றி பெற செய்வோம். எங்கள் நான் இதனால் எங்களுக்கு ஒரு எந்த விதமான பாதிப்பு கிடையாது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.